எல்லாருக்கும் வணக்கங்க. பெருசாக இந்த விஷயத்தை வந்து நம்புகிறதா நம்பாமல் இருக்கிறதான்னு எனக்கு வந்து ஒரே குழப்பம். ஏன்னா இவர்கிட்ட இவரோட நம்பரு சுத்தமாக கிடையவே கிடையாது. ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட வந்து அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே இவர் வந்து இந்த நபரோட காண்டாக்ட்லேயே இல்லை. ஸோ வின்னருன்னு ஒரு படம் இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அது வேறு மேட்ரு. பட் ஆனால் வந்து ஃபேவரெட்டு ஒரு மனிதனாக வந்து இந்த நபருக்கு வந்து இருக்காப்புல. ஆனால் காண்டாக்ட் எதுவுமே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்திங்கன்னா தென்காசியில் திருநெல்வேலியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு மூணு வாரமாக வந்து நான்ஸ்டாப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. என்னால் நம்பவே முடியல, இந்த கூட்டணி திரும்பவும் வருதாப்பா. ஸோ மேஜராக தமிழ் சினிமாவில் நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு கூட்டணி இந்த கூட்டணி தானே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் வந்து இந்த விஷயம் வந்து இப்போ நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தான் நான் வந்து இன்னும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து இந்த நபர் வந்து இந்த டேரக்டரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. இந்த டேரக்டர் கூட இந்த நபர் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற விருப்பத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காப்புல. ஏன்னா இந்த நடிகருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரெட் கார்டு போடப்பட்டுச்சு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில். இப்போ அந்த ரெட் கார்டு வந்து கம்ப்ளீட்டாக வந்து நீக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இவர் சினிமாவில் தொடர்ந்து நடிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து இவர் வந்திருக்காப்புல. அதனால் வந்து இவருக்கு நெருக்கமான டைரக்டர்லாம் வந்து வாய்ப்புகள் கேட்டுட்ருக்காரு. அந்த வகையில் தான் Sundar சியை வந்து Vadivelu அவர்கள் மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கங்கிற மாதிரி கேட்டிருக்காப்புல. ஸோ அந்த டைமில் Sundar C அவர்கள் அரண்மனை ஃபோர் வந்து முடிக்கிற நிலமையில இருந்தாப்புல. ஸோ அப்போ அந்த சமயத்தில் வந்து Vadivelட்ட வந்து Sundar C சொன்ன ஒரே விஷயம், கூடிய சீக்கிரமே நாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம், இதுக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. நான் ஒரு ஆர்டிக்கலில் படித்த ஒரு விஷயம் இது. பட் ஆனால் வந்து இவ்வளோ சீக்கிரம் இந்த கூட்டணியில் ஒரு படம் ரெடி ஆகும் அப்படின்னு நான் எதிரே பார்க்கல. யோகி பாபு தான் முதல்ல வந்து Sundar C அவர்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாப்புல. யோகி பாபுவோட டேட்ஸ் எல்லாம் டேட்லாம் வந்து லாக் பண்ணி வச்சுருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா யோகி பாபுவை வந்து தூக்கிட்டு Vadivelu வந்து இந்த படத்தில் சொருவிருக்காரு. படத்துக்கு டைட்டில் இன்னும் வைக்கல. படத்தோட டைரக்டர் பார்த்தீங்கன்னா Sundar C தான். படத்தோட ப்ரொடியூசரும் பார்த்தீங்கன்னா Sundar C தான். ஸோ படத்தோட ஹீரோவும் பார்த்தீங்கன்னா Sundar C தான். ஸோ Sundar C படத்தில் Vadivelu அவர்கள் உண்மையிலே வந்து ஒரு குணச்சித்திர ஒரு காமெடி ரோலில் இந்த படத்தில் நடிச்சிட்ருக்காரு. ஸோ படத்தோட ஷூட்டிங் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தென்காசி திருநெல்வேலியில் நடந்துக்கிட்டு இருக்கு. So Vadivelu Sundar C combo உண்மையிலே வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஃபேவரெட்டு. ஸோ இவங்க கூட்டணியில் ஆல்ரெடி வந்து கிரி படம் காமெடி ட்ராக்கு பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டு. அதே மாதிரி வின்னர் படம், இந்த காமெடி ட்ராக்கும் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டு. அதே மாதிரி லண்டன், ஸோ இந்த படத்தோட காமெடி ட்ராக்கும் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டு. ஸோ Sundar C டைரக்ஷனில் இந்த மூணு படம் இருக்குது. ஸோ இது இல்லாமல் Sundar சியோட டைரக்ஷன் இல்லாத படங்கள்லேயும் Vadivelu அவர்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துலேயும் காமெடி ட்ராக் வந்து சூப்பராகவே இருக்கும். ஸோ Vadivelu உண்மையிலே வந்து நிறைய சினிமா ரசிகர்கள் மிஸ் பண்ணாங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். எத்தனையோ காமெடி நடிகர்கள் வந்தாலும் இவரோட இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்ண யாராலுமே முடியல. பட் ஆனால் வந்து மக்கள் வந்து தேடிக்கிட்டு இருந்த ஒரு கலைஞன் இப்போ தேடாமல் தமிழ் சினிமாவில் என்ட்ரி ஆகியிருக்காரு. ஸோ தொடர்ந்து நிறையா படங்களில் Vadivelu அவர்களை நாம் வந்து பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து காமெடிக்கு அப்பாற்பட்ட ரோலில் தான் நடிக்கிறாப்புல. ஒரு சில படத்தில் வந்து காமெடி ரோலும் பண்ணுறாப்புல. பட் இப்போ வந்து மாமன்னன் கொடுத்த அந்த வெற்றி, மாமன்னன் கொடுத்த அந்த பேரும் புகழும் உண்மையிலே வந்து Vadivelu அவர்கள் எதிர்பார்க்காத ஒன்று. ரொம்ப சட்டிலான ஒரு நடிப்பை வந்து கொடுத்துருந்தாரு. உண்மையிலே வந்து மிரட்டி விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும் மாமன்னன் படத்தில். ஸோ மாமன்னன் படம் ஏற்படுத்தின அந்த பாதிப்புனால தான் இனிமேட்டு வந்து காமெடி வித் வந்து கமர்ஷியல் ரோல் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு Vadivelu அவர்கள் வந்திருக்காப்புல. எக்ஸாக்டாக வந்து இந்த மாதிரி ஒரு ரோலில் தான் இந்த படத்தில் வராப்புல. Sundar C வந்து Vadivelu வந்து வேற மாதிரி ஒரு ஆங்கிளில் இந்த படத்தில் காட்ட போகிறாரு. ஸோ முழுக்க முழுக்க கமர்ஷியல் ஃபார்மெட்டில் தான் இந்த படம் வந்து ரெடி ஆகுது. ஸோ எல்லா விதமான அம்சங்களும் இந்த படத்தில் இடம் பிடிச்சிருக்கு. காமெடி இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே Sundar C இவங்களோட டைரக்ஷனில் ரெடி ஆகிட்டு இருக்கிற இந்த படத்தில் இருக்குது. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கூடிய சீக்கிரமே முடிய போகுது அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. ஸோ இந்த படத்தில் ஹீரோயினாக கமிட் ஆகிருக்கிறது ரெண்டு பேர். ஒருத்தவங்க பேர் வந்து ராசிகா கண்ணா, இன்னொருத்தவங்க பேர் வந்து கேத்ரினா தெரசா. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தில் வந்து ஃபீமேல் லீட் ரோல் பண்ணுறாங்க. ஸோ இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். ஸோ Sundar C அவங்க உண்மையிலே வந்து எப்படி அழகழகான ஹீரோயினை வந்து அவரோட படத்தில் வந்து கமிட் பண்ணுறாரு அப்படின்னு தான் தெரியவே இல்லை. எனவே இந்த படம் வந்து மக்கா ஒரு ஜாலியான ஒரு கமர்ஷியல் ஃபார்மேட்டில் ரெடி ஆகுது. எல்லா விதமான அம்சங்களும் இருக்குங்க. ஸோ இளைஞர்களை கவர்ற விஷயமும் இந்த படத்தில் இருக்குது, சிறுவண்டுங்களை கவர்ற விஷயமும் இந்த படத்தில் இருக்குது. ஸோ Vadivelu தவிர்த்துட்டு ராசிகா ம ராசிகா கண்ணாவை தவிர்த்துட்டு கேத்ரினா தெரசாவை தவிர்த்துட்டு Sundar சியை தவிர்த்துட்டு இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. ஸோ அப்பப்போ அப்டேட் வெளில வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தும் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஷூட்டிங் வந்து தென்காசி திருநெல்வேலியில் நடக்குது. ஸோ Vadivelu திரும்பவும் தமிழ் சினிமாவுக்கு என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஸோ நான் ஸ்டாப் படங்கள் கையில் வச்சுருக்காரு. அதில் வந்து Sundar C கூட ஒரு படம் வந்து நடிச்சிட்ருக்காரு. ஸோ உண்மையிலேயே Sundar C Vadivelu கூட்டணியை என்னால் வந்து இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா கடந்த பத்தா அஞ்சாறு வருஷமாக பார்த்தீங்கன்னா ரெட் கார்டெலாம் மனுஷன் வந்து அவசியப்பட்டார். ஸோ அதுக்கப்புறம் Sundar சியோட இன்டர்வியூலாம் பார்க்குறப்ப என் எனக்கும் வடிவேல்ட்டையும் வந்து பெருசாக கான்டாக்ட் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால தான் சொன்னேன் என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல அப்படின்னு. பட் ஹேப்பன், இப்போ நடந்திருக்கு. ஸோ இந்த கூட்டணியில் தரமான ஒரு ஜாலியான படம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தை Sundar சியே தயாரிக்கிறாப்புல. ஸோ அவரே ஹீரோவாக பண்ணிகிட்ருக்காப்புல. ஸோ வடிவேலை உண்மையிலே வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணாங்க. இனிமேட்டு யாருமே வந்து மிஸ் பண்ண வேணாம். Sundar C வடிவேலை கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த படத்தில் மட்டும் Sundar C அவங்க Vadivelu கூட ஒர்க் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த படம் உண்மையிலே வந்து மக்கள் மத்தியில் பெருசாக வரவேற்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து இந்த கூட்டணியில் அடுத்தடுத்த படங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. ஸோ அரண்மனை ஃபோர் வடிவே Vadivelu அவங்க நடிக்க வேண்டிய ஒரு படம். ஸோ ஒரு சில காரணத்தினால கால் சீட் பிரச்சனையினால் யோகி பாபு பண்ண அந்த கேரக்டரில் Vadivelu அவர்களால் வந்து நடிக்க முடியல. பட் ஆனால் வந்து இந்த படம் முழுக்க முழுக்க வடிவேலை வச்சு தான் எடுக்கணும் அப்படிங்கிற முடிவில் தான் இந்த படத்தை இவர் வந்து எடுத்துகிட்ருக்காரு. Sundar சியை பொறுத்த வரைக்கும் காமெடியை பிரித்து மேஞ்சிருவார், ரொமான்ஸையும் பிரித்து மேஞ்சிருவார். ஸோ பக்கா கமர்ஷியல் படத்தை வந்து கொடுத்து அந்த படத்தை வந்து ஹிட் அடிக்கிறதுல Sundar C வந்து வல்லமை மிக்க ஒரு ஆள். ஏன்னா அரண்மனை ஃபோர் பார்த்தீங்கன்னா அருந்த பழுசான ஒரு கதை தான். பட் அந்த படத்தை வந்து செம்ம என்கேஜிங்காக, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக, செம்ம செம்ம க எப்படி சொல்கிறதுனா செம்ம ஜாலியான ஒரு காமெடி ஹாரர் மூவியை வந்து கொடுத்து அதை நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ண வச்ச ஒரு டேரக்டர்னால் Sundar C தான். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து Sundar சியை வந்து அண்ணாந்து தான் பார்க்குறாங்க. ஏன்னா பக்கா கமர்ஷியல் டைரக்டர், எப்படி வேணாலும் ஹிட் அடிக்க முடியும் அப்படிங்கிறத Sundar சியை பார்த்து தான் இங்கே நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டாங்க. பட் Sundar சியோட அந்த ஹிட் ஃபார்முலா இந்த படத்துலையும் ஒர்க் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட நிறைய விஷயத்த சொல்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், Sundar C கூட்டணியில் Vadivelu அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து தென்காசி திருநெல்வேலியில் நடந்துட்டுருக்கு. இந்த படத்தோட ஹீரோயின் வந்து ராசிகா கண்ணா, கேத்தரின் தெரசா இவங்கெல்லாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த படம் முழுக்க முழுக்க ஜாலியான ஒரு ஃபார்மெட்டில், பக்கா கமர்ஷியல் ஃபார்மெட்டில் இந்த படம் வந்து ரெடி ஆகுது. எல்லா விதமான அம்சமும் இந்த படத்தில் இருக்குங்க, மறந்துடாதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வடிவேலுக்கு அடுத்த ஒரு வெற்றி படமாக உருவாகுமா இல்லையா அப்படிங்கிறத Sundar C கையில் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? Thank you.